மத்தியானம் அந்த 1 to 2 ஒரு டைம் இருக்கும், குளிகை நேரம். அடிக்கடி சொல்லுவேன், எப்போ பண்ணாலும் அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் அந்த டைம். கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னா, அப்போது நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா அண்ணன்மார்களே உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு போயிடுங்க, அவங்க பண்ணிடுவாங்க. அக்கா நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்கன்னா பிரச்சனையே இல்லை, நம்ம ராஜாங்க தான் எல்லாத்தையும் துரத்தி விட்டு சீரியல்லாம் பார்க்காம அந்த டயத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தட்டில் வந்து நிறைய தட்டு நிறைய கல்லுப்பு போட்டு விரவி வச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த ஆள்காட்டி விரலில் இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலில் இந்த இடத்துல ஒரு இந்த கட்டை விரலால் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் இதை சொல்லிட்டு இந்த விரலால் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடனை அந்த உப்பு மேலே எழுதுங்க. 1,00,000 ரூபா கடன் இருக்குன்னா 1,00,000 அப்படின்னு எழுதுங்க. 1 கோடி ரூபா கடன் இருக்கா 1 கோடின்னு எழுதுங்க. சும்மா 10,000 20,000 தான் கடன் இருக்கா 10,000 அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதை தட்டு உப்பையும் மேலே உங்கள் கையை வச்சுக்கோங்க. நான் எழுதின இந்த நேரத்திலிருந்து என்னுடைய எல்லா கடனும் அடைவதற்கான வழியை காட்டு என் குலதெய்வமே. இதை ஒரு தடவை சொல்லிக்கோங்க. இல்லை உங்களுக்கு முருகனை பிடிக்குமா முருகன்கிட்ட சொல்லுங்கள். குலதெய்வத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முருகன்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு அம்பாள் பிடிக்குமா குலதெய்வத்தை சொல்லிட்டு அம்பாள்கிட்ட சொல்லுங்கள். சூப்பர்வைசரை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கெல்லாம் பிடிச்சிக்குவோம். அதனால அந்த வேலையை பாருங்கள்.